உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் திருப்பூரில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணி, அதுக்கு பின்பாக மிக பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தில் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களுமே இதில் கலந்துக்கிட்டாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பஞ்சமி நில மீட்பு ஏன், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நிறைய முறையை பேசிட்டார். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து வந்திருந்தார். அவர் வரும்போது அந்த கூட்டத்துக்கு வந்தார். அதுக்கு பின்பாக எல்லா தலைவர்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுவதற்கு தயாராக இருந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிலர் வந்து அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே ஒரு அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்குது அந்த ரவுண்டானா கிட்ட, அதுக்கிட்ட வந்துட்டு ஒரு பெரிய அளவில் கத்திட்டு, ஏய் நீங்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி இங்கே பேசக்கூடாது, பேசினா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், இது வந்து எங்களுடைய கோட்டை, இந்த கோட்டையில் நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசினாங்க. என்னடா கோட்டைங்கிறாங்க, புளியங்கா கொட்டைங்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை திருப்போரூரில் நாங்கள் தான் சிட்டிங் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினராக நாங்கள் இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவரை வந்து என்னென்னமோ பேசுகிறாரு, கேவலமாக பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு, அதனால ஏர்போர்ட் மூர்த்தி பேசினா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அவ்வளோதான் சொல்லிட்டோம், கூட்டத்தில் வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவோம். எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னடா பஞ்சமி நில மீட்புக்காக நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் என்னன்னா ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கு பின்பாக காவலர்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க போவோம் அப்படின்னு சொன்னோம்னா டிஎஸ்பிலாம் வந்து பேசிட்டு அவங்க வந்து அனுப்பி வச்சிட்டாரு. ஆனால் பாருங்க, அப்பா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வர், போதையின் பாதையில் செல்லாதீங்கன்னு சொல்றாருல்ல அப்பா ஸ்டாலின், அப்படி அவர் சொல்லியுமே கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய 2-3 பேர் அந்த மதுவை குடிச்சிட்டு வந்துட்டு போராட்டம் பண்ணுறது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஒரு தப்பான செயல். என்னன்னா, அந்த பஞ்சமி நில மீட்புக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே ஆதரவு கொடுத்துருக்கோம். ஆனால் யாருமே ஆதரவு கொடுக்கல. அது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து டாஸ்மாக வந்து மூட போறேன் அப்படின்னு போகும்போது, கருப்பு சட்டையெல்லாம் போட்டு போகும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்கும்போது நான் வந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்ன அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் பஞ்சமி நில மீட்புக்கும் ஏன் ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து எல்லா பிரச்சனைக்கும் சீமான் அவர்கள் வந்து கையில அந்த பிரச்சனையை எடுத்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த பஞ்சமி நில மீட்புக்கு நீங்கள் கடந்த காலங்களில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, போராட்டங்களை முன்னெடுத்தாரு, உண்ணாவிரதம்லாம் இருக்கிறேன்னு சொன்னாரு. அப்படிலாம் இருந்த அந்த சூழல்ல அந்த நிலங்களை மீட்டெடுக்கல. ஆனா பாருங்க, சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், 4 சட்டமன்ற உறுப்பினர் 2 பாராளுமன்ற உறுப்பினர் கையில் வச்சிருக்காரு. திமுக அழுத்தம் கொடுத்து, நீங்கள் தான் சமூக நீதி பேசக்கூடியவர்களாச்சே, நீங்கள் தான் சமத்துவம் பேசக்கூடியவர்களாச்சே, நீங்க தான் சாதி ஏற்றத்தாழ்வுகளை களையக்கூடியவர்களாச்சே, நீங்க வாருங்கள், எங்கள் பட்டிய சமூக மக்கள் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட இந்த நிலங்கள், அதாவது பஞ்சமி நிலங்களை இன்னைக்கு எங்ககிட்ட இல்லை, யார் யாரோ கையில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட நீங்க கேட்டிருந்து அதுக்கான ஒரு பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்த்து நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா நாங்கள் பாராட்டியிருப்போம். ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. அந்த மக்களுக்காக நாங்களாவது போராடுறோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போராடுறாரு. அந்த போராட்டத்துக்கும் வந்து நீங்கள் கலந்துக்கல, அந்த போராட்டத்துக்கு ஆதரவும் தெரிவிக்கல. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கலவரம் பண்ணுவேன், போராட்டம் பண்ணுவேன், இப்போ பாருங்க நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு அப்பா ஸ்டாலின் விற்கக்கூடிய சாராயத்தை குடித்து விட்டு ஒரு 4 பேர் வந்து போராட்டம் பண்ண வராங்க. இதெல்லாம் பார்க்கறது எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்கு. இல்லை நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த பிரச்சனையை கையில் எடுத்து பேச வேண்டியவர்கள் நீங்கள். ஆனால் நீங்கள் பேசலை. திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கிறீங்க, திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு எந்த கோவிலுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்கன்னு தெரியல. இந்த பஞ்சமி நிலத்தை பற்றியும் பேசுறது இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியும் பேசுறது இல்லை. இதை பற்றி பேசாமல் சீமான் பேசிட்டாருன்னா உடனே வந்துட வேண்டியது. இதெல்லாம் பேசணும், நீங்கள் பேசணும். நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் சொல்லணும்னா திமுக அப்ரூவ்டு கொடுத்தாதான் கையெழுத்து போட்டு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டால் தான் அப்ரூவ்டு கொடுப்பீங்களான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாமல் சில ட்விட்டுகள்லாம் நம்ம பார்ப்போம். இந்த எக்ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் போடுவாங்க. அதாவது எப்படின்னா, ஐயா ஸ்டாலின் தூக்கிட்டாரான்னு போய் பாரு, தூக்கிட்டாருன்னு மணி 11:30 ஆச்சு, இப்போ போடுறா ட்விட்டை, யார் என்ன சொல்லலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு நைட்டு 11:30 மணிக்கு மேலே ட்வீட் போடுறது, 12 மணிக்கு மேலே ட்வீட் போடுறது, இதெல்லாம் யாருன்னு மக்களுக்கே தெரியும். இதெல்லாம் யார் பண்ணுறேன்னா நான் சொல்லி திரும்பவும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சில சில காலங்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பேச ஆரம்பித்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேடைகளில் பேசிட்டு நானும் அண்ணனும் வந்து அறையில் வந்து தங்கிடுவோம். நானும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் அறையில் தங்கும்போது தொடர்ச்சியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு வந்து புதிய புதிய எண்கள்லேருந்து அழைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அண்ணனும் எடுத்து சரி விடு அம்சத்தை பார்த்துக்கலாம் அப்படிம்பார். நான் அவனை எடுத்தும் பேசுவேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா வாயை திறந்த உடனேங்க இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேங்கிற மாதிரி என்னென்ன வார்த்தை பேசுகிறாங்கிறீங்க. எல்லாம் விசிகக்காரன் தாங்க. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான். யார் யாரோ போன் அடிக்கிறான், என்னென்னமோ பேசுறான். நானும் சும்மா விடுறது இல்லையே, திரும்ப நம்மளும் பதிலுக்கு பேசுறது, ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படி இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு பறையர். அந்த பறையர் வந்து சீமானோட போய் சேர்ந்துட்டாரு. சீமானுடைய கூட்டங்களில் போய் பேசுறாரு. சீமானுடைய கூட்டங்களில் பேசக்கூடாது, குறிப்பா சீமானுடைய கூட்டங்களில் அண்ணன் திருமாவளவன் பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. சரி, ஓகே. இப்போ தமிழர்கள் ஒற்றுமையாக சேர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு வந்து புதிய புதிய நபர்கள் வந்து அழைப்பெடுத்து அவர்களை வந்து ரொம்ப கீழ்த்தரமான தவறான முறையில் விமர்சனம் பண்ணுவது. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து கொலை பண்ணிடுவோம், உங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்க்குறியா, நீ எப்படி ரோட்டில் நடமாடுறியா பார்க்குறியா, உன் உயிரை நாங்கள் எடுக்கலைன்னா நீ பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டுறது. இதெல்லாம் எந்த மாதிரியான அரசியல்? ஏன்னா உங்களுக்கும் சேர்த்து தானேங்க அவர் பேசுறாரு. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து பேசுறாரு அப்படின்னா அவருடைய குடும்பத்துக்காக பேசுறாரா, இல்லை அவருடைய மகன்கள் இல்லை மகள்கள் இல்லை அண்ணன் தம்பி அவங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு பேசுறாரா? ஒட்டுமொத்த சமூக மக்களுக்காக தானே அவர் பேசுறாரு. அந்த சமூக மக்களுக்காக பேசும்போது நீங்க கூட நிக்கலனா கூட அவருக்கு தடையா இல்லாம இருக்கணும்ல. ஆனா நீங்க அவரையும் பேச விடுவதில்லை, அவரை வந்து அரசியல் செய்யவும் விடுவதில்லை. அவர் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் போய் பேசிட்டாருன்னா உடனே பேசக்கூடாது. அவர் எப்படி சீமானுடைய கூட்டத்தில் போய் பேசலாம்? அதுக்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம். ஏன்னா இவர் தானே மாவட்ட கலெக்டர், அனுமதி தரத்துக்கு அனுமதி தரமாட்டாராம் அவர். என்னடா உங்களுக்கு பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? ஒண்ணு நீங்கள் பேசுங்க, இல்ல பேசுறவங்கள விடுங்க. அதை விட்டுட்டு ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது, ஏர்போர்ட் மூர்த்தி நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், நீ ரோட்ல எப்படி தனியா போற அப்படிங்கும் போது அப்படிலாம் வந்து எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நாங்கள் விட்டுற மாட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் சொந்தங்கள் அவ்வளோ பேர் இருக்கும். என்ன காரணம்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடி, தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடியே பறையர் குடி தாங்கிறோம். அந்த பறையர் குடியில பிறந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு எப்போதுமே நாங்கள் துணையா இருப்போம். ஒருபோதும் அவரை நாங்கள் கைவிட மாட்டோம். இன்னும் சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவருடைய தம்பி தங்கைகள் வந்து அவ்வளோ பேரும் வந்து பாதுகாப்பு அரணாக இருக்காங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை நான் வந்து அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், அதை அறுத்துருவேன், இதை அறுத்துருவேன், இந்த விளையாட்டுலாம் வேற எங்கேயாவது போய் வைங்க. இதெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சு. எங்ககிட்ட வந்து பேசக்கூடிய நீங்கள் யாருமே போயிட்டு திமுக காரங்க தப்பை பற்றி கேட்கறது இல்லையே. ஏன்னா அங்கெல்லாம் கேட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ நான் கேட்குறேன், இந்த காந்தாரி அம்மன் கோயில் பிரச்சனை இப்போ பல காலமாக இது பேசிகிட்டு இருக்கோம். இப்போ 4 பேருடைய ஆண் உறுப்பை அறுத்து மாற்றி மாற்றி ஒவ்வொருடைய வாயில வைக்கப்பட்ட அந்த காட்சிகளை நம்ம பார்க்குறோம், செய்திகளை நம்ம பார்த்தோம்ல. இதை பற்றி திமுக கூட்டணியில் தானே இருக்கீங்க. அன்னைக்கு வந்து ஐயா வைகோ அவர்களுடைய தம்பி தானே அந்த பிரச்சனைக்கு வந்து முதன்மையாக வந்து நின்று, முதலாளாக நின்று அந்த பிரச்சனைக்கு வந்து நின்றாரு. இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக அந்த காந்தாரி அம்மன் கோயில் பிரச்சனையை கையில் எடுத்து அந்த மக்கள் வழிபாடு செய்வதற்காக ஒரு அனுமதியை பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கு ஒரு கோவிலை கட்டி கொடுப்பதில் என்ன பிரச்சனை? 4 எம்எல்ஏக்கள் 2 பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க. அங்கெல்லாம் உங்களால் எதுவுமே பண்ண முடியலையே. அதை ஏதாவது பண்ண வேண்டியது தானே? அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதை தான் நாங்கள் கேட்குறோம். ஒன்று, எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து நிற்க வேணாம், ஒருபோதும் தடைக்கல்லாக எங்களுக்கு நிற்காதீங்க. உங்களை மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சமூக மக்களுக்காகவும் பேசுகிறோம். அதனால எங்களை தயவு செஞ்சு பேச விடுங்க, எங்களை போராட விடுங்க. அதை விட்டுட்டு அப்பா ஸ்டாலின் விற்கிற சரக்கை குடிச்சிட்டு நாங்கள் வந்து போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோங்கிறதுலாம் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. தயவு செஞ்சு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்பா ஸ்டாலின் விற்கக்கூடிய அந்த மதுபானத்தை குடிச்சிட்டு வீட்டில் போய் நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து ஏதாவது பண்ணிடுவேன் கிண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சினிமா தனமாக டைலாக் பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? வீட்டில் போய் படுத்து தூங்குங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.